Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, நாம் ஊழியக்காரர்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 10வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. ஆமென். கவனிங்க, இங்க ஒரு தூதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஒரு பலமுள்ள தூதனை குறித்து அவர் வெளிப்பாடாய் அவர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த தூதன் யாரை அடையாளப்படுத்துகிறான்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஊழியக்காரர்களை இந்த தூதன் அடையாளப்படுத்துகிறாரு. பாருங்க, அவர் கையில ஒரு திறக்கப்பட்ட ஒரு புஸ்தகம் இருந்ததாம். இந்த திறக்கப்பட்ட புஸ்தகம் எதை குறிக்குது கேட்டீங்கன்னா, பரிசுத்த வேதாகமத்தை குறிக்கிறது. பாருங்க, ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் இந்த பரிசுத்த வேதாகமம் திறக்கப்பட்ட புஸ்தகமாய் இருக்கிறது. திறக்கப்பட்ட புஸ்தகம் அப்படின்னா இதில் உள்ள அநேக ரகசியங்களை ஆண்டவர் ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறாரு. அல்லேலூயா. பாருங்க, இது ஒரு சாதாரண மனுஷனால் இதை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு சாதாரண விசுவாசியால இந்த வசனங்களின் அர்த்தங்களை, ஆழங்களை, மறைக்கப்பட்ட ரகசியங்களை அறிந்து கொள்ள முடியாது. ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுக்கு இந்த புஸ்தகம் எப்படி இருக்குதா? இது ஒரு திறக்கப்பட்ட புஸ்தகமா இருக்கிறதா. நீங்க பாருங்க, அப்போஸ்தலர் நாம் வாசிக்கிறோம், அவன் எத்தியோப்பிய ராஜஸ்திரியுடைய அந்த கந்தாகே உடைய ஒரு மந்திரி பாருங்க, அவன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டு போகிறான். அப்போது பிலிப்பு அவனிடத்துல போய் கேட்கிறார், நீ வாசிக்கிறது என்னவென்று உனக்கு விளங்குகிறதா கேட்கும்போது, ஒருவன் இதை எனக்கு விளக்கி காட்டாவிட்டால் இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்றான். அப்ப பாருங்க, இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு இந்த புத்தகம் விளங்காது. இந்த புத்தகம் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு புத்தகமா இருக்கிறது. ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்ட பிலிப்பு அந்த ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துகிறவராய் இருந்தார். அல்லேலூயா. அப்ப அதை தான் இங்க வசனத்துல மறைத்து வைத்திருக்கிறார் ஆண்டவர். ஒவ்வொரு ஊழியக்கார கையிலும் இந்த புத்தகம் எப்படி இருக்குதா? இது ஒரு திறந்த புத்தகமா இருக்குதா. அதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், மத்தேயு 13:11 அவர் சொல்றார் பாருங்க, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கோ அருளப்பட்டிருக்கிறது, மற்றவர்களுக்கோ அவர்களுக்கோ அது அருளப்படவில்லை அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு. இன்னைக்கு பாருங்க தேவ ஊழியர்களே, இது நீங்க பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய தாசர்களே, உங்க கையில இருக்கிற வேதாகமம், பரிசுத்த வேதாகமம் உங்களுக்கு ஆண்டவர் திறந்து வைத்திருக்கிறார். இதுல உங்களுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் இதில் உள்ள எல்லா ரகசியங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனா இன்னைக்கு எத்தனை தேவ மனுஷங்க இந்த வேதத்தை நீங்க தொடர்ந்து வாசிக்கிறீங்க? ஆண்டவர் இதை திறந்து வைத்தும் கூட இதை படிக்க மனதில்லாம எத்தனையோ திருச்சபைகளை வசனம் இல்லாம ஜனங்க பாருங்க, இன்னைக்கு வசனம் இல்லாம எத்தனையோ திருச்சபைகள் மங்கி இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஊழியர்களே, உங்களுக்கு ஆண்டவர் இந்த புத்தகத்தை திறந்து வைத்திருக்கிறார். நீங்க இதை திறந்து வாசிங்க. ஆண்டவர் உங்களுக்கு மறைபொருளை வெளிப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.